இந்த பேர் வந்து நாயன்மார் கட்டுக்குளம். அதோட அங்கே பாருங்க, அதில் ஒரு கோயில் ஒன்று இருக்கு பாருங்க. இன்றைக்கு மழையும் பெய்யல, நல்ல வெயில் அடிக்குது, தம்பி வடிஞ்சுக்கிட்டு இருக்குது.
சொர்க்கமே என்றாலும்
அது நம்மூரை போல வருமா? முத்திரைச்சந்தியில் இருக்கிற சங்கிலியன் சிலை கிட்ட தான். அந்த போர்த்துகேயர் உள்ள அந்த காலத்தில் சைவ கோயில்களை இடிச்சு சர்ச் கட்டினாங்க.
புல்லுகள் மாட்டுக்கா ஐயா, இதை மாட்டுக்கு புல்லு கட்டுவாங்க.
180 ரூபா வச்சிருக்கிறார். என்னட்ட 120 ரூபா இருக்கு. நிசாந்தன் எவ்வளோ வச்சிருக்கீங்க? இந்த தேசம் ஃபுல்லாக இருக்கிற முழு குப்பையும் க்ளீன் பண்ணுற கடையில் வந்து டீயும் ரோல்ஸும் எடுத்திருக்கோம். ஐயா மழை காணுமோ? உள்ளாந்தர் போர்த்துகேயர் காலத்தில் கட்டப்பட்ட சேர்ச் இது. பாருங்க, எங்கே வரைக்கும் குப்பை இருக்குன்னு பாருங்க. இந்த பழமை மாறாமல் இப்போ வரைக்கும் இந்த மண்ணால் மழுகின ஒரு பெரிய விடத்தான் இருந்திருக்கு. இப்போ அதை பிரிச்சிருக்கணும் போல நடுவால். ஏன்னா இங்கே தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க. இந்த சைட்டால எல்லாம் வயலையே மூடிட்டு இதால் பாருங்க பயிரெல்லாம் பாதிக்கப்படும். இனி நனைஞ்சிட்டோம் பாருங்க, மழை பெய்யுது. வந்து யாழ்ப்பாணம் மாநகர சபை. இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல்ல இந்த கடைக்கு முன்னால் பெரிய இன்றைக்கு கந்த சஷ்டி முதலாவது நாள் தானே, அதனால் இன்றைக்கு நிறைய பக்தர்கள் வந்து அந்த வண்டியை பார்க்க தெரியுமா இவ்வளோ வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் செம்மணிக்கு வலிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் மழையெல்லாம் பெஞ்சு வயல் வழியை பாருங்க எப்படி இருக்குண்டு. ஒரு 3 நாளைக்கு முதல் வந்து நான் இந்த இடத்தால நெற்கதிர் ஒன்று முளைக்காமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் முளைச்சி பெருசாக வந்துட்டு. அதோட இன்றைக்கு மழையும் பெய்யல, நல்ல வெயில் அடிக்குது. நேற்றுலாம் செம்ம மழை. நான் வளமையாக போகிற பாதை தான், அதாவது வட்டுக்கோட்டை ரோட், வட்டுக்கோட்டையிலேருந்து யாழ்ப்பாணம் போகிற ரோட். ஐயா மழை காணுமோ? பாருங்க மழை பெஞ்சத்தால இப்படி இருக்குண்டு. அராலி பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். மழை பெஞ்சத்தால கொஞ்சம் தண்ணி நல்லா ஏறிட்டு மேலே. ஏன்னா இப்போ ஒரு 2 வீடியோக்கு மேலே பார்த்துருப்பீங்களா, ஒரு 2 நாளைக்கு மேலே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். தண்ணி அவ்வளோ இருந்திருக்கு. அது பாருங்க, இன்றைக்கு கொஞ்சம் நல்லா மேலே நான் தண்ணி ஏறிட்டு மீன் பிடிச்சி கொண்டு இருக்கணும். பாருங்க அந்த வரம்போட நிற்கிது பாருங்க தண்ணி. பாருங்க ஒரு அண்ணா வேற மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறார். தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு மேலே இருந்து. சரி பாருங்க, இறங்கி போய் காட்டணும் எப்படி இருக்காண்டு. பாருங்க தண்ணி நிரம்பி வடிஞ்சுக்கிட்டு இருக்குது.
இது வந்து யாழ்ப்பாணம் பட்டுக்கோட்டை போகிற ரோட்டில் இருக்குது. அராலிப்பாலம்னு சொல்கிற இந்த இடம். நான் கல்லுண்டாய்க்கு வந்துட்டேன் பாருங்க. ஃபுல்லாக வெள்ளமாக தான் இருக்குது எங்கே பார்த்தாலும். வயலையே மூடிட்டு இதால் பாருங்க பயிரெல்லாம் பாதிக்கப்படும் இனி. இது வந்து கல்லுண்டாயில் நிற்கிறேன். கொஞ்சம் அந்த தண்ணிக்கு மேலே வளர்ந்துருந்தா தப்பிடும் பயிர், தண்ணிக்கு கீழே போணுச்சுன்னா அழுகிடும். இப்போ நான் வந்து முத்தவழிக்கு வந்து நிற்கிறேன் பாருங்க. இன்றைக்கு துப்புரவு பணியாளர்கள் வந்து துப்புரவு செஞ்சு கொண்டிருக்கணும். நேற்று போட்ட அந்த தீபாவளிக்கு போட்ட குப்பையில் பாருங்க எங்கே வரைக்கும் குப்பை இருக்குன்னு பாருங்க. ரெண்டாக போட்ட பந்தல் எல்லாம் கலட்டி கொண்டிருக்கிறேன். என்ன சொன்னவர், இன்றைக்கு இந்த குப்பையெல்லாம் அள்ளி முடியாத ரெண்டு 3 நாள் ஆகுமா பாருங்க எப்படி குப்பையை கொட்டி வச்சிருக்காங்கண்டு. இந்த தேசம் ஃபுல்லாக இருக்கிற முழு குப்பையும் க்ளீன் பண்ணுறதுக்கு கடைசி ஒரு 2 இல்லை 3 நாள் ஆகுமா. அப்படியே நான் நல்லூர் கோயிலுக்கிட்ட வந்துட்டேன். இன்றைக்கு கந்த சஷ்டி முதலாவது நாள் தானே, அதனால் இன்றைக்கு நிறைய பக்தர்கள் வந்திருப்பேன் கோயிலுக்கு. நாங்கள் நல்லூர் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கந்த சஷ்டி விரதம் வந்து 6 நாட்கள் அனுஷ்டிப்பினம். அதாவது அந்த சூரபத்மனை 6 நாள் போர் செஞ்சு வதம் செய்த நாளைத்தான் 6 நாள் விரதமாக கொண்டாடுவினோம். நிறைய பக்தர்கள் கோயிலுக்குள்ள வந்து கொண்டிருக்கிறோம். கந்த சஷ்டி விரதம் வந்து முக்கியமாக குழந்தை வரம் வேண்டித்தான் அனுஷ்டிக்கிறவர்கள் இந்த விரதத்தை. இன்றைக்கு ஏராளமான பக்தர்கள் வந்திருக்கணும். என்ன பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை பார்க்க தெரியும் இவ்வளோ வண்டி நிற்குதுண்டு.
சரி, நாங்கள் வந்து இப்போ கல்வியங்காட்டால் போய் செம்மணியால் வர போகிறோம். உங்களுக்கு மறக்காமல் வீடியோ பாருங்க எல்லாரும் ஃபுல்லாக இருக்கா பாருங்க. மழையும் பெற தொடங்கிட்டு. வளமையாக நாங்கள் மழைக்கு நினைக்கிறது வழக்கம் தானே, இன்றைக்கு நினைஞ்சு போட்டோம். இப்படியே வலிக்கிடுவோம். வந்து ரெயின் கோட்டை விட்டுட்டு வந்துட்டோம். வளமையாக ரெயின் கோட் கொண்டு வரணும், இன்றைக்கு விட்டுட்டு வந்துட்டோம். இன்றைக்கு என்னம்மா என்ன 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 ஃபீல் பண்ண போறீங்க இப்போ மழைக்குள்ள?
அரோகரா.
அரோகரா தான் நினைய போகிறோம் ரெண்டு பேரும்.
நனைஞ்சிட்டோம்.
நனைஞ்சிட்டோம். பாருங்க மழை பெய்யுது. சரி, இன்றைக்கு மழைக்கு நினைய போகிறோம். நல்லூர் கோயிலிருந்து இங்கே முதலாவது ஒரு பாதை ஒன்று போகுது பாருங்க. இந்த பாதை வந்து செட்டி தெரு வீதி, அதாவது செட்டியாராக்கள் வாழ்ந்த ஏரியான்னு சொல்கிற இடம். பாருங்க, உங்களுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குது, செட்டி தெரு வீதி யாழ்ப்பாணம். வாங்க போய் பார்க்கலாம் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது இந்த ஊருக்குள்ளேண்டு. பண்டைய காலத்தில் வந்து செட்டியார் என்ற ஒரு சமூகம் இங்கே வாழ்ந்து இருக்கணும். அதாவது வியாபாரம், அதாவது பெரிய பெரிய வியாபாரங்கள் செய்த ஒரு சமூகத்தினர். வாங்க அவங்களோட ஏதாச்சும் பழைய வீடுகள் ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கலாம். இதுக்குள்ள வந்து அந்த காலத்து பழைய அந்த செட்டியாராக்கள் வாழ்ந்த வீடு இருக்காம். இப்போ இந்த இடம் பூட்டியாச்சு. அதால் இன்னொரு முறை இந்த இடம் திறந்திருந்தால் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. முன்னுக்கு பார்த்தா ஒரு கோயில் மயூரிடம் இருந்தது. இந்த இடம் வந்து கோயில் இல்லை, அதாவது ஒரு வீடு. அதாவது கோயிலில் வேலை செய்கிறார்கள், ஐயராக்கள், அந்த பூசாரியாக்கள் வந்து தங்குற மாதிரி வந்து தங்குறதுக்காக செய்த வீடு ஒன்று. பார்த்தீங்கன்னா ஒரு பழைய காலத்து வீடு ஒன்று இருக்குது. அந்த பெரிய வீடாக தான் இருந்திருக்கு. இப்போ அதை பிரிச்சிருக்கு நம்ம நடுவால். என்ன இங்கே பாருங்க, சிவர் இருக்குது பாருங்க, சிவர் உடைச்ச சிவர் ஒன்று இருக்குது. காட்டுறேன் பாருங்க வீட்டை. அந்த வீடு பெருசாக பாவனையில் இல்லை அந்த வீடு. நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் மாநகர சபை. இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல்ல இந்த கடைக்கு முன்னால் பெரிய ஒரு போராட்டம் ஒன்று நடந்தது. அதாவது இது ஒரு அசைவ கடை, கோயில் வளாகத்தில் கட்டின அசைவ கடை. இந்த அசைவ கடையை நீக்க சொல்லி ஆர்ப்பாட்டம் ஒன்று செஞ்சவைகள். இப்போ பாருங்க, அந்த கடை வந்து இப்போ நீக்கப்பட்டது. இப்போ ஒரு 2 கிழமைக்கு முதல் கூட இந்த கடை இயங்கி கொண்டு தான் இருந்தது. இப்போ தான் போல் எடுத்திருக்கிறேன். ஆ ஓ, இப்போ 2 கிழமைக்கு முதல் நான் கண்டிருக்கேன் இந்த ஹோட்டலை.
ஹோட்டலில் காணலையே.
இப்போ ரீசெண்டாக தான் எடுத்திருக்கேன் போல். ரைட்டு, கேட்போம்மா. வந்து யாழ்ப்பாணம் தீயணைப்பு சேவை. இப்போ நாங்கள் வந்து பருத்துறை ரோட்டால் போய் கொண்டிருக்கோம். அதாவது யாழ்ப்பாணம் பருத்துறை ரோட்.
இதுதான் செம்மணி சந்தி. இங்கே செம்மணி சந்திக்கு 3.4 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ நான் வந்து முத்திரை சந்தியில் இருக்கிற சங்கிலியன் சிலை கிட்ட தான் வந்து நிற்கிறேன். இந்த சிலைக்கு ஒரு வரலாறு இருக்குது பாருங்க, காட்டுறேன். அந்த வரலாறு ஒரு போட்டில் போட்டிருக்கிறேன். இந்த சங்கிலியன் சிலை வந்து யாழ்ப்பாண மாநகராட்சி மன்ற வெள்ளி விழாவை முன்னிட்டு நாட்டப்பெற்ற யாழ்ப்பாண ராச்சியத்தின் கடைசி மன்னனான சங்கிலி மன்னனின் உருவச்சிலை யாழ்ப்பாண மாநகர சபை முதல்வர் திரு ஆ தா துரையப்பா அவர்களால் 23/11/1974 திரை நீக்கம் செய்யப்பட்டது. இந்த சங்கிலியன் சிலைக்கு இதில் ஒரு வரலாறு ஒன்று இருக்குது பாருங்க. இதுதான் அந்த வரலாறு. பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து கிட்டு பூங்கான்னு சொல்கிற இடம், அதாவது சங்கிலியன் பூங்கான்னு சொல்கிற வேல். பாருங்க, இதுக்குள்ள ஒரு குகை ஒன்று இருக்குது பாருங்க. பாருங்க, உள்ளே போய் காட்டுறேன். இப்போவும் நல்ல நிலைமையில இருக்கான்னு தெரியல, மழை பெஞ்சதானே. பாருங்க, உள்ளே போகலாம். ஆனால் ஒரு கெட்ட நாத்தம் கொண்டு வருது உள்ளே இருந்து, போக முடியலை. இது வந்து மாநகர சபை இந்த கட்டுப்பாட்டுலாம் இருக்குண்ணே இப்போ.
ஆனால் இது என்ன கட்டுறமென்று தெரியல, எனக்கு சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்சா.
உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த கட்டுறதை பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது முதல் பூங்காவாக இருந்தது, அதாவது ஆட்கள் போட்டு வர குகை மாதிரி செஞ்சுருக்கலாம், அல்ல வேறு எதுக்காச்சும் பாவிச்சிருப்பாங்களே, சிறையாகவும் இருந்திருக்கலாம் அந்த காலத்தில். பாருங்க, உள்ளே போகுது இன்னும். நாங்கள் உள்ளே போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. பாம்பு நின்றா தானே பயமே. ஆ, உள்ளே வந்துட்டான்.
குகை மாதிரி போகுதுன்னு.
இங்கே தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க இந்த சைட்டால எல்லாம்.
அப்படியே இந்த பக்கத்தில் அந்த பக்கத்தில் வரலாம்.
ஏற்கனவே இடிஞ்சு நின்று விழுதுகிற நிலைமையில தான் இருக்குது, பார்த்து வாங்க.
பொத்தனை கீழே
அப்போ அதுக்குள்ள ஒரு கட்டிடம் போகுது, அது எங்கே போகுது?
நல்ல குளிர்மையாக இருக்குது. தண்ணி எல்லாம் வந்தது.
உள்ள பாருங்க, பாக்ஸ் பாக்ஸாக அதை வச்சிருக்கணும், இதை உள்ள சாமான் வைக்கிற மாதிரி எல்லாம்.
அதான் இதுக்குள்ள எல்லாம் பொட்டி பொட்டியை பாக்ஸ் பாக்ஸ் மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சுக்கணும். அதுக்குள்ள என்ன வைக்கிற ஒரு சாமான் வச்சிருக்கிறது என்ன தெரியல. இதுவும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு கட்டு பூங்காக்குள்ளே இருக்கிற ஒரு கட்டடம் அது.
நாங்கள் வந்து கிட்டு பூங்கா ரோட்டில் நிற்கிறோம், செம்மணிக்கு போய் கொண்டிருக்கோம் இப்போ.
ஒரு பீஸா டைம் ஒரு பீஸா கடை இருக்குது.
இப்போ நாங்கள் சங்கிலியன் பூங்கா.
இதுதான் சங்கிலியன் பூங்காண்ட என்ட்ரன்ஸ், அதாவது முன் வாசல். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து சங்கிலியன் பூங்காவுக்கு முன்னால் பாருங்க, பழைய காலத்து பழமை மாறாமல் இப்போ வரைக்கும் அந்த மண்ணால் மழுகின ஒரு வாசல். அதாவது முதல்ல அந்த வழிப்போக்கர்கள் வந்து ஓய்வெடுக்கிறதுக்காக இப்படி செய்கிறவைகள். சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்கண்டு பூங்காக்குள்ளே. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நீர்த்தேக்கமாக ஒரு இடம் இருக்குது. இது தாமரைப்பூ தோட்டத்தில் கட்டியிருக்கணும். அதாவது இதில் ஒரு சிலை ஒன்று இருந்திருக்க வேணும். இப்போ அதை வந்து இப்போ கட்டிட்டினோம். ஆனால் இங்கே வந்து பெருசாக அந்த பூங்கான் இருக்குது. ஆனால் அந்த பூங்காக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமைப்பும் இங்கே இல்லை. ஃபுல்லாக மரம்தான். அதில் ஒரு ரெண்டு கதிரை இருக்குது, அந்த ரெண்டு வாங்கி இருக்குது. மற்றும்படி இங்கே ஒன்றும் இல்லையே. வந்து பொது நிகழ்வுகள்லாம் நடக்கிறது. அதாவது இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பயணை சார் உற்பத்தி, அந்த ஒவ்வொரு உற்பத்தி பொருட்கள் காட்சிப்படுத்துறதுக்காக இதில் வந்து பெருசாக ஒரு பந்தல் ஒன்று அமைச்சு அதில் வந்து எல்லா அவன் இதுகளை காட்சிப்படுத்துவினோம், இந்த தயாரிப்புகளை. அதுக்காக மட்டும்தான் இப்போ இது அதிகமாக பயன்படுத்திக்கணும் இந்த இடத்த. மற்றபடி இது பூங்காண்டு சிறுவர்கள் ஒருத்தர் வந்து இதுக்கு பெருசாக நிற்க போகிறதில்ல. வந்து செம்மணி போகிற ரோட்டில் ஒரு சர்ச்சு கிட்ட வந்திருக்கேன். அதாவது யாக்கோபு ஆலயம் நல்லூர் ஜேம்ஸ் சர்ச் இருக்குது பாருங்க. இந்த சர்ச் வந்து பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த சர்ச் வந்து ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தானே பூசை நடக்கும். அதாவது ஒல்லாந்தர் போர்த்துகேயர் காலத்தில் கட்டப்பட்ட சர்ச் இது. பாருங்க. சர்ச்சின் பின்பக்கம் வந்து நிற்கிறோம். இந்த பாருங்க, பின்னுக்கு ஒரு செங்கலால் கட்டின ஒரு சின்ன ஒரு கட்டடத்தின் பாகங்கள் இருக்குது. பாகம் வந்து தரமட்டம் தான் இருக்குது. இது வந்து ஆரம்ப காலத்து நல்லூர் கோயில் இங்கே தானாம் இருந்திருக்குது. அதாவது அந்த போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலத்தில் சைவ கோயில்களை இடித்து சர்ச் கட்டினாங்க. அந்த அந்த காலகட்டத்தில் கட்டப்பட்ட அந்த சர்ச் ஆனாம் இது. அந்த சைவ கோயிலை இடித்து நல்லூர் கோயிலை இடித்து கட்டின சர்ச் ஆனது. நிறைய ரிசர்ச்சில் தான் சொல்லியிருக்காங்க இது பழைய காலத்து நல்லூர் கோயில் இருந்த இடமாண்டு. உண்மையாக பொய்யோ தெரியல. வந்து எங்களுக்கு சரியான பசி. மதுசன் உணவகம்ன்ற ஒரு கடைக்கு வர சாப்பிட்றதுக்கு. கடையில் ரோல்ஸ் எடுத்திருக்கோம்.
கடையில் வந்து டீயும் ரோல்ஸும் எடுத்திருக்கோம். பாதி ரோல்ஸை சாப்பிட்டுட்டேன், பாதியில் கூட சாப்பிட்டுட்டேன். நாங்கள் சாப்பிட வந்து நாங்கள் எல்லார்ட்டையும் காசு கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. வேறுங்க உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது? எவ்வளோ வச்சுருக்கிறீங்க?
50 ரூபா.
50 ரூபா என்ன? ஓ, 180 ரூபா வச்சுருக்கிறார். என்னட்ட 120 ரூபா இருக்குது. நிசாந்தன் எவ்வளோ வச்சுருக்கீங்க? எங்களோட அதிகமாக வச்சுருக்கிறீங்க, 300 ரூபா. சரி, எல்லாத்தையும் சேர்த்து கொடுப்போம்.
520.
ஓ, 520. எவ்வளோ இருக்குது? கூட இருக்குது போல.
எனக்கு ஒரு 50 ரூபா இருக்கு.
கடையில் சாப்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். இப்படி நாங்கள் நேராக இப்படியே செம்மணிக்கு தான் போக போகிறோம். செம்மணியில் போகிற வழியில் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்ட போகிறோம். நான் இடைக்கிடையே கதைக்கிறதாச்சும் திக்கு முக்காடலாம். அது ஃபஸ்ட் டைம் வந்ததில் அப்படி இருக்குது, போக போக பழகிடும். சரி வாங்க போகலாம். இந்த எஸ்டி ஜேம்ஸ் சர்ச் நல்லூர் ஒன்று இருக்குது. அதாவது சின்ன பிள்ளைகள் இந்த நர்சரி ஒன்று இருக்குங்க. அந்த சர்ச்சுக்கு முன்னால் தான் இந்த ஸ்கூல் இருக்குது. பாருங்க, பங்குனி வெயில் பல்ல அடிச்சு கொண்டிருக்கிற மாதிரி வெயில் அடிச்சு கொண்டிருக்குது. இங்க செம்மணி போகிற ரோட்டில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது.
இதுதான் அந்த
என்ன கோயில்? இது ஒரு பிள்ளையார் கோயில். ஆனால் யாராச்சும் இங்கே இருக்கிறாங்க அந்த கோயிலோட பேர் தெரிஞ்சா சொல்லுங்க. ஏன்னா எனக்கு இந்த கோயிலோட பேர்கள் பெருசாக தெரியாது. செம்மணி போகிற வழியில் இங்கே இந்த பக்கம் ஒரு வீதி ஒன்று போகுது. இது வந்து கல்வியங்காட்டுக்கு போகிற வீதி ஒன்று. இதால் போனால் கல்வியங்காடு போகலாம். இப்போ நாங்கள் செம்மணிக்கு போகிறதால ஸ்ட்ரைட்டாக நேராக தான் போக போகிறோம். பாருங்க, போகிற வழியில் ஒரு சன சமூக நிலையம் இருக்குது. இது வந்து பாரதி மன்றம் சன சமூக நிலையம். இதில் போகிற வழியில் ஒரு குளம் ஒன்று இருக்கான். சரி பார்த்துட்டு வரோம் குளத்தை. இங்கே பாருங்க, பெரிய தாமரை குளம் தான். தாமரை பூ பூக்கே இல்லை.
இந்த குளத்தை பாருங்க, குளம் வந்து தாமரை குளம் உண்டு.
பாருங்க, குளம் தெரியாது, குளம் இருக்கிற மாதிரி தெரியல பார்க்க. ஃபுல்லாக தாமரையில் வந்து மூடி மறைச்சு கொண்டிருக்குது.
நல்ல ஒரு அமைதியான இடம் இந்த இடம்.
நல்ல ஒரு அமைதியான இடம் உண்டு. இதில் பாருங்க, பிள்ளையார் சிலை ஒன்று வச்சிருக்காங்க முன்னுக்கு, குட்டி கோயில் மாதிரி. இந்த பேர் வந்து நாயன்மார் கட்டுக்குளம். அதோட அங்கே பாருங்க, ஒரு கோயில் ஒன்று இருக்கு பாருங்க. அந்த கோயிலின் பேர் வந்து குளத்தடி பிள்ளையார் கோயில். பாருங்க, நல்ல அழகா இருக்குதானே இந்த இடமே.
வந்து நாங்கள் வந்து இந்த குளத்தடியில் வந்து இருக்கிறோம். எப்படி இருக்குது இருக்க?
நான் இருக்கையில் படுத்துருப்பேன். என்ன காட்டு வரும்?
படுத்திருக்க எப்படி இருக்கு?
அது என்ன பாட்டு ஒன்று படிக்கிறேன் அதுக்காண்டி.
சரி.
சொர்க்கமே என்றாலும்
அது நம்மூரை போல வருமா?
இதுக்கு மேலே நாங்களும் சொல்ல தேவையில்லை.
நல்ல அரச மலை நிழலோட ஒரு குட்டி கொட்டில் ஒன்று இருக்குது. அது முன்னால் ஒரு இலையும் இருக்குது.
நம்மூரை போல வருமா?
இப்போ நாங்கள் வந்து வெளிக்கிடுறோம் இங்கேருந்து.
இது இந்த பாட்டு என்ன படம் இருக்கு
பாருங்க, கோயிலில் மணி அடிக்கிற சவுண்டு கேட்குது பாருங்க.
போகிற வழியில் ஒரு சின்ன கோயில் ஒன்று கிடக்கு.
பாருங்க, போகிற வழியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க.
அதுதான் கோயில் பராமரிப்பு.
ஒரு கணக்கான குட்டி கோயில் ஒன்று இருக்குது. இப்படியே வார வழியில் ஒரு ஆயுர்வேத வைத்தியசாலை வருது பாருங்க.
ஆயுர்வேத வைத்தியசாலை வைத்தியசாலை பார்த்தீங்களா?
நாயன்மார் கட்டு ஆயுர்வேத வைத்தியசாலை.
பழைய கால வீடு வந்து இப்போ வைத்தியசாலை ஆக்கி வச்சிருக்காங்க.
பழைய கால வீடு உண்டு. இந்த பழைய கால வீடை அப்படி வைத்தியசாலை ஆக்கி வச்சிருக்கணும். போகிற வழியில் ஒரு தாத்தா கடை ஒன்று வச்சிருக்காரு, பெட்டி கடை. ஐயா வந்து ஐயாட்ட வந்து சாமான் வாங்குறோம், பொறி உருண்டை.
ஆ, இந்தாங்க, இதை பிடிங்க. வாங்க.
ஆ ஓகே, நன்றி.
சரியா?
இந்தாங்க.
இது என்ன மூணு அத்தை பொறி ரெண்டு அந்த ஒரு வெள்ளையா இருக்குது, சிவப்பா இல்லை இருக்கிறது.
ஓ, முதல் இது வந்து சீனி தனியாக சீனியில் செய்கிறது,
அது சாயம் போடுறது.
சாயம் போடாமல்.
இப்போ பொறி உருண்டை சாப்பிட போகிறோம். சின்ன தான் அடிக்கிற வாங்கி சாப்பிட்றேன்.
முதல் 5 ரூபா கீத்தது.
ம்
எப்படி இருக்கு?
ஆ ம்
நல்லா இருக்கா? நாங்கள் வந்து செம்மணி வயல் வழிக்கு வந்துட்டோம். இங்கே பெருசாக விவசாயம் செய்கிற இல்லை, செய்வினம். ஆனால் இப்போ மழை காலத்தில் மட்டும்தான் செய்வினம். வேண்டாம், இங்கே உப்பு தண்ணி தானே ஊறி வார இடம். அதால் இந்த மழை காலத்தில் மட்டும்தான் இங்கே விவசாயம் செய்வினம். அருவி கொட்டுற கத்தியோட நிற்கிறார்.
என்ன இது அருவி வெட்டுறது இல்லை? இப்போ என்ன அருவி வெட்டுறீங்களா இல்லை என்னதை கொண்டு வர?
புல்லு வடை.
ஆ ஆ இது புல்லுகள் மாட்டுக்கா?
புல்லு வடை. மாட்டுக்கு புல்லு.
ஐயா இதை மாட்டுக்கு புல் வெட்டுறதை பயன்படுத்துகிறார். இதுக்கெல்லாம் மீன்கள் வருமே. நாங்கள் இதெல்லாம் மீன்கள் பிடிக்கிறது.
நிற்குது பாருங்க மீனுகள். அங்கே நிறைய மீன் நிற்குது.
ஜப்பான் மீன், குஞ்சு மீன்கள் நிற்குது.
செம்மணி இந்து மயானம். இந்து மயானத்தை தாண்டி வாரம். எங்களை நிறைய விவசாயம் எல்லாம் செஞ்சிருக்கிறேன் பாருங்க. நெல் எல்லாம் முளைச்சி வந்திருக்குது. எப்படியும் தை மாசத்துக்குள்ள அறுவடை செஞ்சிருவினோம். இங்காலையும் பாருங்க, இங்காலையும் விவசாயம் தான்.
பனை மரத்தை பாருங்க, எப்படி லைனுக்கு அடுக்கடுக்கா வச்சிருக்கிறோம்ண்டு. இது இயற்கையாகவே இப்படி தான் முளைச்சுதா இல்லை இப்படி சைட்டுக்கு நட்டுருக்கிறமான்னு தெரியல. எனக்கு அவ்வளோ வடிவாக இருக்குது இந்த இடம். இதுதான் வந்து சிந்துபாத்து மயானம். அதாவது இப்போ ஒரு 100க்கும் மேற்பட்ட மனித எலும்பு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம். இப்போவும் இங்கே இது ஆய்வு நடந்து கொண்டு தான் இருக்குது. இது வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட எலும்பு இங்கே கண்டுபிடிச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து செம்மணி சந்திக்கு வந்துட்டோம்.
இப்போ வந்து நாங்கள் நல்லூர் இந்த வளைவு, அதோட செம்மணி சந்தி, வீதியோட நாங்கள் பகுதிக்கு வந்துட்டோம்.
மீண்டும் பெறுக. அதை மாதிரி நாங்களும் எங்களோட வீடியோவை முடிக்க போகிறோம். வீடியோவை பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.